ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, why men.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
பொதுவாகவே பொண்ணுங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பசங்க வந்து ஓகே இவங்க வந்து எப்போனாலும் வெளியே போகலாம், எப்போனாலும் ஊர் சுற்றலாம், எந்த அப்யூஸும் நடக்காது, ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஒரு பொண்ணு நினச்சா எங்கே வேணால் எந்த இடத்துல வேணால் அழலாம். அவங்க அழுதா கூட கேட்குறதுக்கு ஒரு கூட்டமே கிளம்பி வந்துடும், ஏன் அழுத, எதுக்கு அழுத அப்படின்னு கேட்குறதுக்கு. ஆனால் ஒரு பையன் தனி அறையில் உட்காந்து அழுதா கூட அவன் அழுதா அவனை கிண்டல் பண்ண தான் செய்வாங்க,
ஐயே, இந்த அங்கிள் அழுறாரு.
அவனை கேலி தான் பண்ணுவாங்க. இந்த அடிப்படையான விஷயம் கூட ஒருத்தனுக்கு இல்லைன்னா அப்போ அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு சுதந்திரம் இருக்குங்கிறத யோசிச்சுக்கோங்க.
உட்காந்துக்கிட்டு திமிரா உட்காந்துக்கிட்டு பேசிட்டு கூடாது. ஆள் ஆளுக்கு பெரிய நீங்க தான் பெரிய அறிஞர்களை பிறக்கும் போதே 6 7 மூளையை வச்சு உங்களுக்கு படைச்ச மாதிரியும்.
ஃபாதர் அப்படிங்கிற ரோல் வந்து ஹியூமன்ஸுக்கு மட்டும்தான் இருக்குது. நீங்கள் எந்த அனிமல்ஸை வேணால் எடுத்துக்கோங்க, எந்த பேர்ட்ஸை வேணால் எடுத்துக்கோங்க, அங்கே ஒரு ஃபாதருங்கிற ஒரு டேர்மே கிடையாது. இப்போ ஒரு கோழி இருக்குன்னா அது கோழி குஞ்சுங்களாம் பின்னாடி போகும். ஸோ அம்மா அதோட குழந்தைங்க தான் போகும். அதே மாதிரி ஒரு நாய்னா அதோட குட்டிங்க போகும், ஒரு சிங்கம்னா அதோட குட்டிங்க போகும். எல்லாமே அப்படி தான், எல்லா அனிமல்ஸுமே அப்படி தான். அங்கே ஃபாதருங்கிற ஒரு டேர்ம் கிடையாது. ஹியூமன்ஸுக்கு மட்டும்தான் ஃபாதருங்கிற ஒரு டேர்ம். அங்கே வந்து லயன் கிங் படத்தில் வர மாதிரி அப்பா அம்மா குழந்தைங்கன்னு சொல்லிட்டு சிஸ்டமாலாம் வாழாது. பொதுவாக அனிமல்ஸில் வந்து ஆணினம் எப்படின்னா ஒரு சோம்பேறியான ஒரு உயிரினம். வேட்டைக்கெலாம் போகாது, சும்மா கிடைக்கிறத சாப்பிடும், இனப்பெருக்கத்துக்கு உதவி பண்ணும். இவ்வளோதான் ஒரு ஆணோட வேலையே. ஆனால் அப்படியே ஹியூமன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா he is the captain of the ship. ஏன்னா அவங்க தான் வந்து ஃபேமிலியை லீட் பண்ணி கொண்டு போகணும், அவங்க தான் ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
இதெல்லாம் மீறி எதுக்கு அந்த வேலை பண்றான் தெரியுமா? பயம் பாய், கமிட்மெண்ட்.
ஒரு பெண்ணுக்கு வேலைக்கு போகலாம், போகக்கூடாது, இது வந்து ஆப்ஷன். பட் ஒரு மென்னுக்கு இது ஆப்ஷன் கிடையாது, it's compulsory. பிடிக்குதோ பிடிக்கலையோ கண்டிப்பாக வேலைக்கு போய் தான் ஆகணும். பொண்ணுங்களுக்கு சங்கமே இருக்குது, மாதர் சங்கம்னு ஒன்று இருக்குது, மகளிர் காவல் நிலையம்னு இருக்குது. ஸோ எல்லாமே அவங்களுக்கு தனியாக இருக்குது. அதே மாதிரி ஒரு பொண்ணு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு இந்த பையன் வந்து என்னை love பண்ணி ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொன்னால் அந்த கம்ப்ளைண்ட்டை அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஆனால் இதே ஒரு பையன் வந்து அந்த பொண்ணு என்னை ஏமாற்றிட்டான்னு சொன்னால் அங்கே உள்ளவங்களே சிரிக்க தான் செய்வாங்க. ஃபீலிங்ஸ் ஒன்று தான், ஆனால் இங்கே எல்லாமே வேற வேற.